தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தின் தளபதிகளில் ஒருவரான மலரவனுடன் இராணுவத்திடம் ஒப்படைக்கப்பட்ட தமது கணவர் எங்கே என விடுதலை புலிகள் நிர்வாகத்துறை பொறுப்பாளர் விஜிதரனின் மனைவி கேள்வி எழுப்பியுள்ளார். சங்கானை பிரதேச செயலகத்தில் இன்று கூடிய காணாமற் போனோர் தொடர்பிலான விசாரணைகளை மேற்கொள்ளும் ஜனாதிபதி ஆணைக்குழு முன்னிலையில் சாட்சியம் அளித்த போதே அவர் இந்த கேள்வியை எழுப்பியுள்ளார்.
காணாமற்போனோர் தொடர்பிலான விசாரணைகளை மேற்கொள்ளும் ஜனாதிபதி ஆணைக்குழு இன்று 5வது நாளாகவும் யாழ் மாவட்ட மக்களின் சாட்சியங்களை பதிவு செய்துள்ளது. சங்கானை பிரதேச செயலகத்தில் இன்று நடைபெற்ற அமர்வில் கலந்து கொள்ளுமாறு சண்டிலிப்பாய் மற்றும் சங்கானை பிரதேச செயலக பிரிவுகளைச் சேர்ந்த 303 பேருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. அவர்களில் 172 பேர் இன்று சாட்சியம் அளித்தனர்.
இது இவர் மலரவர், இது அவற்ற வாய்ப்பு.
ஓ, ஆ,
இவாவும் தன் கணவனும் என்னுடைய கணவரும் சேர்ந்து இராணுவத்திட்ட ஒப்படைக்கப்பட்டது.
அதே இடத்திலே
அதே இடத்துல இரு சகோதரர்களும் நேரடியாக கண்டவர். இவரை சரணடையக்குள்ள நேரடியாக அவருடைய தாயாரும் கண்டவர்.
மலரவன் மனைவி.
பட்டுவாகல், அதாவது விடுதலை புலிகள் சரணடைஞ்ச இடம் பட்டுவாகல், அந்த பிரதேசம் தான். அது முகாமண்டு இல்லை. பிளாங்க் சீட்டில் சைன் பண்ணி கொண்டு போனவங்க.
அது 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 ராஜபக்சே காலத்தில் சரியா?
அந்த பயத்துல தான் நான் ஒன்று உங்களுக்கு சப்மிட் பண்ணேன்.
அந்த எஸ், அந்த கமிஷன் ஒன்றும் இல்லை, அது கொஞ்சம் சரியா?
எனது கணவர் காணாம போனது ஒரு பக்கம் இருக்க, நாங்கள்
ஓ, இந்த தொல்லை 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 சரியா?
எல்லாம் வீட்டுல வயசுல 6-7 பேர் வந்து என்னட்ட விசாரிச்சு போட்டு பிளாங்க் ஷீட்ல சைன் பண்ணி.
ஆகையினால கையெழுத்து பண்ணியிருப்பாங்க.
அப்ப என்ன இருக்க சொல்லி போட்டு டக்ளஸ் அண்ணன் உள்ளுக்கு ஒரு அலுவலா போயிட்டு வரோன்னு சொல்லிட்டு என்ன 2 மணி நேரம் என்ன இருக்க வச்சுட்டேன். நான் வந்து சொன்னேன், நீங்க அடுத்த கிழமை வாங்க. அடுத்த கிழமை நாங்கள் முன்ன வரைக்கு பார்த்தா வாகனம் அங்கே இல்லை. இந்த இடத்துல இந்த வாகனம் நிற்குது ஐயா, நீங்க இந்த வாகனத்தை பிடிச்சிங்கன்னா என்ன மகனை தேடி பிடிக்கலாம் சொல்லிட்டு வாங்க. வாகனம் அங்கே இல்லை. எங்களோட மகனை எங்களுக்கு தாங்கும், உங்களை ஒன்றும் வேணாம் எங்களுக்கு. எங்களோட பிள்ளைய மட்டும் உயிரோடு உங்களுக்கு கொண்டு வந்தா காணும். இதே பிடிங்க முதல்ல இந்த வேன் ஆட்ட வேனு பிடிங்க. அந்த டைமில் ஒருத்தர் வாகனம் ஒருத்தர் ஓட இல்லாத கச்சேரியில பதிவு இருக்கு. என்ன பிள்ளை என்ன கையில கொண்டு தாங்கோ. ஐயோ, எத்தனை வருஷம் தந்தக்காரனாக இருக்கிறார். எங்களுக்கு எங்களோட பிள்ளைய தாங்கோ ஐயா, தாங்கோ. 9 வருஷமா போச்சு நாங்கள் வர்ற வாரம் எங்களுக்கு தந்ததையும் ஐயா. எந்த பிள்ளை எனக்கு எங்க நான் தேடி கொண்டு தாங்கோ. இந்த நம்பரை வச்சே பிடிக்கலாம், யார் பிடிச்சதுண்டு. இந்த பேன் இலக்கத்தை வச்சே நீங்கள் யார் பிடிச்சது? இந்த ராணுவம் இத்தனாம் ஆண்டு இந்த ராணுவ தளபதியால பிடிக்கப்பட்டிருக்கு. எங்க பிள்ளைய தேடி தாங்க ஐயா. இந்த பிள்ளை எந்த போக இல்லை. சும்மா ஒரு புறா பிரச்சனை, பட்டுக்கோட்டை ஆங்களோட ஒரு புறா பிரச்சனை தான், வேற ஒரு பிரச்சனையும் இல்லை.
எங்க வச்சு காணா போனேன்னு தெரியா. வந்து 2001/9/2007 கலட்டி ஜங்ஷன்ல சிஐடி கேம்ப் இருந்தது. ஆமீன் அங்க புலனாய்வு கேம்ப் இருந்து அங்க வச்சிருந்தாங்க தம்பிய. நாங்கள் அப்ப சரியான எல்லாரையும் சுட்ட காலம் பிடிச்சு காணாம கிடது. அப்ப நாங்கள் டிரெக்டா கேம்புக்கு போயிடலாம். ஹியூமன் ரைட்ஸ் இதை பற்றி போய் சொன்னாங்க. மதில் ஒன்று இருந்து மதில் இருக்கு, அதுல இவ்வளவு ஒரு 2 கல் எடுத்திருப்பினான். அதுக்கால வச்சிருந்தது. நான் அதால போய் கொண்டு அப்ப நான் தம்பியை நான் வடிவா கண்டேன். நான் மூக்கில காயத்தோட இருந்தவர். தம்பி தானே அவரை கண்டுபிடிச்சாங்க. நாங்கள் 3 காலத்து எங்களுக்கு ஒரு தம்பி தான்.
So he's the only brother for all our three girls. எப்ப நடந்தது இது?
2009 5ஆம் மாதம் 13ஆம் தேதி முள்ளிவாய்க்கால் கடைசியில் 17 அங்கால வயல் தொங்கல போய் அதால் அங்கால முகாமுக்கு போயிட்டோம்.
முள்ளிவாய்க்கால்லையா?
முகாமுக்கு போய் திருப்பி இங்கே வந்து யாழ்ப்பாணம் வந்துட்டோம். யாழ்ப்பாணம் வந்ததுக்கு பிறகு சிறை கைதி ஒரு ஆள் இருந்துட்டு வந்து சொன்னார், அஞ்சாபுரம் முகாமில் இருக்கிறாரு, அஞ்சாபுரத்தில் சிறைச்சாலையில் இருக்கிறாருன்னு சொல்லி சொன்னவர்.
எங்க? அனுராதபுரத்துல. So after the war.
இதேபோல இன்றைய தினம் 51 புதிய முறைப்பாடுகளும் ஆணைக்குழுவுக்கு கிடைத்துள்ளன.